அந்த ஆள் தான் தெரியும், நெத்தில எழுதி ஒட்டி இருக்கு. இந்து அண்ணன் மெட்ராஸுக்கு வந்ததுக்கு ஒட்ட மரத்துல உட்கார வச்சுட்டாயா?
ஏய், மூஞ்சி மேல குத்த.
எல்லாம் உன்னால் தான்டா. நீ தான்டா கார்காத்த புடிங்கிட்டு கார்கன்னடையில உடச்சா.
எல்லாம் என்னையே சொல்லுங்க, ஏன்டா அது மாதிரி பேசுறீங்க? நான் மாத்திரம் பண்ணேன்? சொட்டை உடச்சா, இவன் உடச்சா, நீ உடச்சா, எல்லாம் தான் உடச்சா. அந்த கோவத்தை துப்பாக்கி பிறந்த துப்பாக்கி எடுத்து சும்மா டுமு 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 டுமுன்னு சுட ஆரம்பிச்சிட்டான். அது ஏன் என்ன திட்டுறீங்க?
போடா, இந்து கூட ஜாலியா ஃபாரினுக்கு போய் மூட்டை தூக்கி பணக்காரன் ஆகலாம்னு நினைச்சேன். கெடுத்துட்டியாடா.
நான் கூட தான் நினைச்சேன் ஃபாரின் போயிட்டு வெள்ளைக்காரியை கட்டிக்கிட்டு ஜிலு ஜிலுன்னு இருக்கலான்ட்டு. டேய், அதெல்லாம் விடுங்கடா. இப்ப என்னடா பண்ணலாம்?
ஐயா,
என்னய்யா
இது மெட்ராஸ் தானுங்களா?
ஆமா ஐயா.
நமக்கு பெரிய நாய்க்கு மலிமுங்க. நம்ம ஐயனுக்கு மஞ்சள் காமாலை வந்து அங்கெல்லாம் ஒண்ணும் காப்பாத்த முடியாம இந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு எப்படிங்க போறது?
பெரிய ஆஸ்பத்திரி தானே? தெரியாது.
என்னங்க மெட்ராஸ்காரங்களா இருக்கீங்க, பெரிய ஆஸ்பத்திரி தெரியாதுங்கிறீங்களே?
யோ, உனக்கு பெரிய ஆஸ்பத்திரி தானே போனோம்?
ஆமாங்க.
வராரு.
குதிரை
பெரிய ஆஸ்பத்திரி தானே போனா? நான் சொல்றது கேக்குறீங்களா? கால் எடுத்து தூக்குங்க, கையை அப்படி நீட்டுங்க, பைய அப்படி தொங்க போடுங்க. நீங்க போவானா அவங்கள வந்து கூட்டு போயிடுவானுங்க. பாட்டுங்களா?
ரொம்ப நன்றி
ஐயா. பரவாயில்ல ஐயா. அப்பா
என்னடா இவன்?
என்னடா அது நடுரோட்ல தலை வச்சிருக்காளா?
கஸ்பாலம் வீட்டுல என்ன சொல்லி வந்தியா?
நடுரோட்ல பண்ற ஓனா நிக்குதே.
பெரிய நாயக பாளையா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சு.
பிரேம், நான் இந்தியாவுக்கு வந்ததே இந்த 10 crores project பிடிக்கணுங்கிறதுக்காக தான். முன்னால அது எனக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி வாங்கி கொடுத்தேன். Thank you very much.
இந்த மாதிரி 1000 ப்ராஜெக்ட் நான் உனக்கு ஓகே பண்ணி தர முடியும். நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருக்கிற மாதிரி. Exactly.
There you are. Come on, have it.
Indhu
பட்டாசு, பழனி, உங்களை எங்கெல்லாம் தேடின தெரியுமாடா? டேய், எங்கடா போயிருந்தீங்க?
எங்க போறது? எங்களுக்கு யார தெரியும்? ஊருக்கு போகணும் தான் தோன்றது. கையில காசு இல்லையே.
ஐயோ, சத்தம் போடாதீங்கடா. டேய், உள்ள வாங்கடா.
மறுபடியும் துப்பாக்கிலேயே சுடுவான், நமக்கு தாங்காது. மனுஷனா அவன் காலையில விரட்ட விரட்டுலயே மண்டை மயிரெல்லாம் பிச்சு கிச்சு. முதல்ல காசுடு, ஒழுங்கா உயிரோட ஊர் போய் சேர்ந்து மூட்டை சுமந்து பொழிச்சுக்கிறோம்.
டேய் டேய் டேய், ஏதோ ஆத்திரத்துல எங்க அங்கிள் அப்படி பண்ணிட்டாரு. காலையில அவர்கிட்ட நல்லபடியா பேசி சமாதானப்படுத்திடுறேன். டேய் உள்ள வாங்கடா. பாத்தியா, என் மேல உனக்கு நம்பிக்கையே இல்ல. பழனி வாடா, பட்டாசு வாடா.
இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சா 25% ப்ராஃபிட் கிடைக்கும். Nearly 3 crores. அதை நான் ஃபாரின்ல தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்.
இந்து, நாங்க இப்படி படுத்திருக்கிறது மட்டும் பார்த்தாருன்னு வை, நார் நாரா கிழிச்சு மிளகா தடவி மொட்டை மாடியில காய போடுவாரு. ஆமா,
அப்படி எல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். பட்டாசு, காலையில பேசிக்கலாம், போய் பாடு.
நான் உனக்கு பெரிய ப்ராஃபிட் பண்ணிருக்கேன், பதிலுக்கு நீ எனக்கு என்னடா பண்ண போற?
உனக்கு என்ன உனக்கு கேள்றா தரேன்.
அப்புறம் பேச்சு மாற மாட்டியே.
நெவர். பைத்தியக்காரா, என்னை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டே அவ்வளவுதான்டா. உனக்கா என் உயிரை கொடுப்பேன்டா.
டேய், உன் உயிரெல்லாம் எனக்கு வேணாம். உனக்கு ஒரு
மருமகளுக்காக
அது எனக்கு ஒரு ராத்திரிக்கு.
நான் சொன்னேன்.
ஏய் ஏய், உயிரை கொடுப்பேன் மயிரை கொடுப்பேன்னு ஒரு ராத்திரிக்கு உன் பொண்ணை கேட்டதுக்கு கத்திரிய என்னடா? பாரில்ல, இதெல்லாம் சகஜம் தானடா. வாடா.
என்ன சத்தம்? டேய் பழனி, என்னடா பண்ற?
இந்து பசி தாங்க முடியல. இந்து கையில வேற காசு இல்லையா, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, மயக்க மயக்கமா வருது.
பக்கி பண்ணாதி, காலையில இருந்து நாங்களும் எதுவுமே சாப்பிடல. சோத்து வாசத்தை கண்ட விட்டு போய் தனியா திங்க ஆரம்பிச்சிட்டியா?
டேய் பீட்டர், எதுக்குடா அவனை அடிக்கிற?
போடாங்க.
அவன் பசி தாங்க மாட்டான். வேலைக்காரன் எனக்காக கொண்டு வந்து வச்சா. நீங்க இல்லாம நானும் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. இருக்கிறது எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம்.
You bastards! உங்களை கொல்லாம விட்டு தப்படா.
உன் மருமகளுக்கு
உன்னை விட இன்டர்நேஷனல் கலாச்சாரம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒருத்துக்கு 4 பேரு வச்சிருக்குது.
I kill this bastards!
ஏய், அதை விடுடா. இங்க பாருமா,
உன் மாமாவுக்கும் எனக்கும் ஒரு பர்சனல் அக்ரிமெண்ட். உன் மாமாவுக்கு 10 கோடி ப்ராஃபிட் முடிச்சதுக்கு ஒரு சின்ன பிரசன்டேஷன் கேட்டேன்.
வேற ஒண்ணும் இல்லம்மா, ஒரே ஒரு ராத்திரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ வேணும் எனக்கு.
அதுக்கு உன் மாமா ஓகே இருந்தான்.
இதுல என்னமா தப்பு இருக்கு? 10 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஆச்சு, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
பெத்த பொண்ண வளர்த்த என்ன பணத்துக்காக யார் கூடயே படுக்க சொல்றியா? நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பட்டாசு, இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தா என்ன இவனே என்ன கெடுத்தாலும் கெடுத்துருவான். வாங்கடா, எங்கேயாவது போலாம்.
எங்க போற?
இந்து, எங்களுக்கெல்லாம் தைரியம் சொல்ற நீயே இப்படி அழுவுறியே.
எனக்கு இந்த உலகத்துல யாருமே இல்ல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அங்கிளை பார்க்க போறோம்னு சந்தோஷமா இங்க வந்தேன். ஆனா இப்ப எனக்கு சாகணும் போல இருக்கு.
பட்டாசு, நாளைக்கு காலையில 7 மணிக்கெல்லாம் பஸ் பொள்ளாச்சிக்கு போய் சேர்ந்துருமாப்பா.
சொட்ட பட்டாசு இந்துடா. டேய், இப்போ இந்து காப்பாத்து, நானும் 11 ஆஸ்பத்திரி கொண்டு போறேன், நீ போ.